சட்டத்திற்கு புறம்பாக நீதிமன்ற தீர்ப்பை மீறி இந்திய அரசு தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளுக்கு நிதி கொடுக்காத காரணத்தால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இரண்டு லட்சம் ஏழை குழந்தைகள் பள்ளிக்கு செல்லவில்லை, வீட்டில் இருக்கிறார்கள். இந்த மாபெரும் குற்றத்தை செய்த நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு வர இருக்கிறார்கள். அவரை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏழை குழந்தைகளினுடைய கல்வியை அழித்துவிட்டு நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் நுழையக்கூடாது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். நீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. கட்டாய கல்வி உரிமை சட்டம் என்பது வேறு, புதிய கல்விக் கொள்கை என்பது வேறு. புதிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்தவில்லை, இதிலே கையொப்பமிடவில்லை என்ற காரணத்தை கூறி பணத்தை கொடுக்காமல் இருக்க முடியாது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. நீதிமன்றம் தீர்ப்பளித்து ஐம்பது நாட்களுக்கு மேலாகின்றது. ஆனால் இன்னமும் மத்திய அரசு, நரேந்திர மோடியோ கல்வி அமைச்சரோ இது குறித்து எந்த பதிலையும் பேசவில்லை. நான் கேட்கிறேன், இந்த குழந்தைகள்லாம் பள்ளிக்கூடம் போகாமல் வீட்டில் இருக்க தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றீங்க? இத்தனை குழந்தைகளுடைய வாழ்வை அழித்து விட்டு தமிழ்நாட்டில் உங்களுக்கு என்ன வேலை? ஒரு சண்டை நடந்தால் கூட, ஒரு போரில் கூட குழந்தையை கொல்ல மாட்டாங்க. ஆனால் நீங்கள் மத்திய அரசு மாநில அரசாங்கத்துக்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையில் ஏழை குழந்தைகளினுடைய கல்வியை நாசமாக்கி விட்டீர்கள். ரெண்டு மாசமா அந்த குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகல. நரேந்திர மோடி அவர்களே, கல் நெஞ்சக்காரரா நீங்கள்? ஏழை குழந்தைகளினுடைய கல்வியை அழித்துவிட்டு தமிழ்நாட்டில் உங்களுக்கு என்ன வேலை? கண்டிக்கின்றோம் நரேந்திர மோடி அவர்களே, நீங்கள் தமிழ்நாட்டிற்கு வரக்கூடாது. நீங்கள் எத்தனையோ பிரச்சனையில் உங்களுக்கு மாநில அரசாங்கத்துக்கு இருக்கலாம், எதில் வேணாலும் பணம் கொடுக்காம இருக்கலாம். ஆனால் குழந்தைகளினுடைய கல்விக்கு பணம் கொடுக்காம இருக்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அவ்வளவு கல் நெஞ்சக்காரராக நீங்கள் இருக்கிறீர்கள். வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய பேச முடியாத அந்த லட்சக்கணக்கான குழந்தைகளுக்காக மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் இன்றைக்கு சாலையிலே போராடி கொண்டிருக்கின்றது. நரேந்திர மோடி தமிழ்நாட்டிற்குள் நுழைவது தமிழ்நாட்டிற்கு அவமானம். அந்த ஏழை குழந்தைகளின் சார்பாக நாங்கள் நரேந்திர மோடியை எதிர்த்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
தொடர்ச்சியாக நீங்கள் மட்டுமே தான் போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க. அரசாங்கம் அப்போதைக்கு மட்டும் பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் அதை பற்றி எதுவும் பேசுறது இல்லை.
எல்லோரையும் இந்த குழந்தைகளின் சார்பாக இந்த குழந்தைகளுக்காக பேச வைப்பதுதான் எங்களுடைய வேலை. எதிர்க்கட்சி தலைவர் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது குறித்து அறிக்கை விட்டார். பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் இது குறித்து அறிக்கை வெளியிட்டார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதனுடைய பொதுச் செயலாளர் சண்முகம் அவர்கள் இது குறித்து அறிக்கை விட்டார். பல அரசியல் இயக்கங்கள் அறிக்கை விட்டிருக்கின்றன. இது குறித்து பல அரசியல் இயக்கங்களுடைய தலைவர்கள் தெளிவாக பேசியிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் தெருவிலே இறங்கி போராடவில்லை. அந்த போராட்டத்திற்கு